ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
வெயிட்டை குறைக்கிறேன் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அலையிறத நிறைய நிறைய பார்க்க முடியுது. இதுக்கும் வாஸ்து குறைக வாஸ்து தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். எத்தனை டிகிரி ரைட் திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் செப்டிக் டேங்க் போடணும். கீழ்நிலை தண்ணீர் தொட்டி போட்டிருக்க மாட்டாங்க, அங்கே வந்து செப்டிக் டேங்க் மட்டும் போட்டிருப்பாங்க. இதுவும் தவறு தான். ஏன்னா அந்த இடத்துல அப்போ நம்ம லிவர் தான் அங்கே ஃபேட்டி லிவர் ஆயிடுச்சு. அப்போ அந்த லிவர் கிட்ட I am sorry, please forgive me, I love you, I தேங்க்யூன்னு சொல்லி அடுப்பு எரியறத நகர்த்தி வச்சு எத்தனையோ இடங்கள்ல ரிசல்ட். சில பேர் சொல்றாங்க டாய்லெட்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுனால நூறு சதவீத வாஸ்துலாம் யாரும் கொண்டு வர முடியாது. நூறு சதவீத வாஸ்து யார் கேட்குறாங்க? ஆயுள் ஆரோக்கியம் மூன்றாவது இடத்துல தான் ஐஸ்வர்யம். ஆனால் சில பேர் வந்து எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் கிடைக்காததுக்கு காரணம் அந்த வீடு பகல்ல யாரெல்லாம் தேவையில்லாமல் நைட்டி போட்டு சுத்துறாங்களோ அவங்கள இந்த பிரபஞ்சம் இந்த காலம் கூடிய சீக்கிரத்துல நோயாளியாக்க போகுது.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் sani peyarchi பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் இந்தியாவினுடைய முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ரேக்கி ஹீலர், மலர் மருத்துவர் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து தொடர்பாக, அது மாதிரி வண்ணங்கள் தொடர்பாக நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், கேள்விகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம் நற்பவி.
இப்போ பல பகுதிகளில் நீங்க சொல்லியிருக்கிறது, ஒரு மனுஷன் என்னதான் செல்வம் அப்படிங்கிறத சேர்த்தாலுமே கூட ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு.
நிச்சயமா.
இதுல பெண்களுடைய ஆரோக்கியம் பற்றி நம்ம பேசும்போது பெண்களுக்கான இன்னைக்கு வியாதிகள் அப்படிங்கிறது ரொம்ப பரவலா இருக்கிறத பார்க்க முடிகிறது. கருப்பை கோளாறுல இருந்து பல பிரச்சனைகள்னால பெண் ஆமா இப்படி பல பிரச்சனைகள்ல பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
மூட்டு வலி.
பெண்கள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா, பெண்கள் ஆரோக்கியமா இருந்தா தான் ஒரு வீடு நல்லா இருக்கும்.
நிச்சயமா
அப்படிங்கும்போது பெண்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு வீட்டுல வாஸ்துப்படி அமைப்பு எப்படி இருக்கணும்?
நிச்சயமா பெண்கள் நாட்டின் கண்கள். நிச்சயமா பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும் ஒரு குடும்பத்துல. இதுல குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி கர் கருப்பை பிரச்சனைகள்னு ஒண்ணு இருந்தாலும் மூட்டு வலிகள், ஒபிசிட்டி, இன்னைக்கு வந்து வெயிட் அதிகமாயிட்டு வெயிட்டை குறைக்கிறேன் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அலையிறத நிறைய நிறைய பார்க்க முடியுது. இதுக்கும் வாஸ்து குறைக வாஸ்து தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். குறிப்பாக பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பெண்ணோட திசை, வடக்கும் தெற்கும். அப்போ வடக்கு சரி வடக்கு திசை வந்து சரியான நிலையில இருக்கணும். அதாவது நம்ம வந்து வீட்டுக்கு வெளியிலையும் வடக்கு சரியா இருக்கணும், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில உள்ள அந்த செட்பேக்லேயும் வந்து லெவல் கரெக்டாக இருக்கணும். அது போலவே அங்கே வந்து என்னென்ன பொருட்கள் வச்சுருக்காங்க, என்னென்ன மரங்கள் வச்சுருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அது போலவே இந்த வடக்கு திசையில் வடமேற்கு திசையில் போடக்கூடிய செப்டிக் டேங்கை மாற்றியே சென்ற ஆண்டு என்னோட கன்சல்டேஷனில் ஆறு குழந்தைகள் பிற குழந்தைகள் பிறந்திருக்கு. எப்படின்னா நம்ம வந்து டிகிரி வைஸ் பார்க்குறோம். ஒரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் செப்டிக் டேங்க் போடணும், குழிகள் அப்படிங்கிறது வரணும். அப்போ அந்த செப்டிக் டேங்க்கு தவறான நிலைகளில் போடும் பொழுதும் அந்த இடத்துல குழந்தை இல்லாத ஒரு பிரச்சனைகளை பார்க்க முடியுது. பல ஐவிஎஃப் பல முறை பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க கூட இந்த செப்டிக் டேங்கை மாற்றிட்டு ஒரு நம்ம ச சரி பண்ணி கொடுக்கக்கூடிய வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் தூங்கும் பொழுது ரிசல்ட் பக்காவாக கிடச்சிட்டு இருக்கு.
ம்.
அது போலவே சில இடங்கள்ல வந்து செப்டிக் கிராமப்புறங்களில் தோட்டத்தில் வச்சுருக்கவங்களாம் வாட்டர் வந்து தண்ணி வந்து அவங்க போர்வெல்லையோ அவங்க வீட்டில் கிணத்துல வந்து எடுத்துக்கிற ஒரு வாய்ப்பாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து இங்கே வந்து ச சம்பு போட்டிருக்க மாட்டாங்க, கீழ்நிலை தண்ணீர் தொட்டி போட்டிருக்க மாட்டாங்க. அங்கே வந்து செப்டிக் டேங்க் மட்டும் போட்டிருப்பாங்க. இதுவும் தவறு தான். ஏன்னா அந்த இடத்துல கிராவிட்டி சப்ஜெக்ட் அழகாக வேலை பார்க்குது. எப்படின்னா அதாவது ச நம்ம வந்து வடமேற்கு வடகிழக்கில் வந்து நம்ம வந்து ஒரு சம்பு போடாமல் வடமேற்கில் ஒரு செப்டிக் டேங்க் மட்டும் போடும் பொழுதும் அங்கே வாஸ்து தவறுகள் வருது. அங்கவும் அங்கேயும் பெண்களோட ஆரோக்கியம் நிச்சயமாக குறைபடுது. இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கிற வடமேற்கு பாதிக்கப்படும் பொழுது அங்கே வந்து மூட்டு வலிகள் அதிகமாக பார்க்க முடியுது. அதாவது ஹார்ட் அட்டாக்குங்கிறத விட கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்தையும் அங்கே பார்க்க முடியுது. ப்ளஸ் வந்து அங்கே வந்து ஸ்கின் அலர்ஜி, தீராத ஸ்கின் அலர்ஜி, இந்த கர்ப்பப்பை பிரச்சனை வடமேற்கும் தென்கிழக்கும் பேலன்ஸ் ஆகலைன்னா அங்கே வந்து யுட்ரஸ் சம்பந்தமான நீர்க்கட்டிகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பா சாக்லேட் சிஸ்ட் இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் sani peyarchi பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இது எல்லாவற்றுக்குமே தீர்வு கொடுக்கக்கூடியது மருத்துவம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த மருத்துவம் சரியாக நமக்கு கிடைக்கணும். அந்த மருத்துவர், அந்த டாக்டர் நமக்கு கரெக்டாக நம்ம நம்மளுக்கு இருக்கக்கூடிய டிசீஸை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணுற ஒரு டாக்டர் கிடைக்கணும். அந்த டாக்டர் கொடுக்கக்கூடிய அந்த மெடிக்கல் செக்கப்பை நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். அதுக்கு கரெக்டாக அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட் மூலமாக நமக்கு வந்து மெடிசன்ஸ் நம்ம எடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குன்னா கரெக்டாக எடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, நல்ல டாக்டர்கிட்ட போவாங்க, கரெக்டாக எல்லா செக்கப்பும் ஸ்கேனு, எக்ஸ்ரே என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாமே, ஹார்மோன் டெஸ்ட்டு எல்லாமே எடுப்பாங்க. ஆனால் அந்த டாக்டர் கொடுக்குற மெடிசனை ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகளை சரியாமல் எடுக்க எடுக்காமல் விட்டுட்டு அந்த டாக்டர் மேலே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு அந்த டாக்டர்கிட்ட போனேன் எனக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட நம்ம கன்சல்டேஷன், டைரக்ட் கன்சல்டேஷன் போகும்போது இந்த மாதிரி அந்த டாக்டரை பற்றியே நம்ம கிட்ட வந்து குறையா சொல்கிறத நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். அவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குணத்தை மாற்றணும்.
ம்.
எப்படின்னா மற்றவர்கள்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறீங்க பாருங்க, அந்த குறை கண்டுபிடிக்கிற உங்களோட குணத்தை மாற்றணும். உங்களுக்கு குறையா இருக்கா அந்த இடத்துல நேரடியாக நீங்கள் டைரக்டாக உங்களுக்கு வந்து சொல்லலாம், நீங்கள் இது இந்த இந்த மாதிரி ஒரு தவறுகள் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இப்படி நல்லா சிறப்பாக வருவீங்கன்னு ஒரு அட்வைஸாக நீங்கள் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வெளியில் வந்துட்டு அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் சரியாக டா டாக்டர் நான் டாக்டர்கிட்ட போகும்போது இதை சொல்ல மாட்டாங்க, நான் மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டேன், கரெக்டாக எடுத்துக்கிட்டேன், எடுக்கலங்கிறதே எந்த டாக்டரும் கேட்க போகிறதில்ல, அவங்க இருக்க பிஸியில். அங்கே போய் சரியான சொல் சரியாக சொல்லாமல் டாக்டர்கிட்ட அதே டாக்டர்கிட்ட திரும்ப திரும்ப போவாங்க, எனக்கு ரிசல்ட் கிடைக்கல, நான் வந்து இன்னும் கன்சீவ் ஆகாமல் இருக்கேன்னு ஏன்னு போய் கா டாக்டர் கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க கரெக்டாக மெடிசன் எடுத்துக்க முடியாது. இதே நபர் இன்னொரு தப்பை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டாக்டரை பற்றி அவங்க வீட்லேயே எங்கேயுமே காசிப் பேசுவாங்க, அந்த டாக்டர் சரியில்லை, அவர் அப்படி பார்க்குறாரு இப்படி பார்க்குறாரு, இவ்வளோ பணம் வாங்குறாரு, என்ன சும்மா அவர் எவ்வளோ இந்த டிகிரிலாம் படிச்சுட்டு வரதுக்கு எத்தனை லட்சங்களை கோடியை செலவு பண்ணி படிச்சுட்டு வந்துருவார், நமக்கு என்ன சும்மாவை பண்ணிட்டு இருப்பார். அந்த மனநிலை இல்லாமல் இருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டவங்களாம் காசிப் பேசுவாங்க, மற்றவர்களிடம் உள்ள சின்ன குறைய பெருசு பண்ணுவாங்க, பொறாமப்படுவாங்க, மற்றவர்களோட பொறாம மற்றவர்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, மற்றவர்களோட தன்னோட தன்னோட வாழ்க்கையை கம்பேர் பண்ணுவாங்க.
ம். பெருசா பேச.
எப்பவுமே கம்பேரிசன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இன்னைக்கு பல வாஸ்து நிபுணர்கள் கூட ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறாங்க, தேவையே இல்லை. உங்க வேலையை நீங்க பாருங்க. அதாவது நம்ம வந்து ஒரு கார் ஓட்டிட்டு போறோம் அப்படின்னா நம்மளோட விஷன் கரெக்டா டைரக்டா நேரா இருந்தாதான் நம்ம ரீச் பண்ண வேண்டிய இடத்த குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டாக எங்கேயும் இடிக்காம யார் மேலேயும் மோதாம போய் ரீச் ஆகும். நீங்க பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க கோலும் நீங்க செட் பண்ண முடியாது, நீங்க எந்த இடத்துக்கு போக முடியுமோ அந்த இடத்துக்கும் நீங்க குறிப்பிட்ட நேரத்துல போக முடியாதுங்கிறத புரிதலை தான் இந்த விஷயம் கொடுக்குது.
ம்.
அதனால மற்றவர்களை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, காசிப் பேசக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, அதே மாதிரி சண்டை போடக்கூடாது.
ம்.
சன் அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்து உங்களோட உள்ளுறுப்புகள் கிட்ட பேசுங்க. உங்களை வாழ வைக்கக்கூடியது இந்த உங்களோட ஆர்கன்ஸ் தான். இந்த கட்டமைப்பு இதுவும் நம்மளோட கட்டமைப்பும் நம்மளோட வீட்டோட கட்டமைப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
ம்.
அப்ப நம்ம உடல்ல உள்ள ஆர்கன்ஸு நமக்காக இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்த்துட்டு என்னைக்காவது அதை பத்தி நினைக்கிறோமா, என்னைக்காவது அதுக்கு ஒரு thanks பண்றோமா? அப்ப நிறைய ஃபுட்டு எடுத்து நம்ம வந்து வெயிட் நிறைய போட்டுட்டோம். அப்ப நம்ம லிவர் தான் அங்கே ஃபேட்டி லிவர் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த லிவர் கிட்ட I am sorry, please forgive me, I love you, I தேங்க்யூன்னு சொல்லி ஒரு சரண்டர் ஹொப்பன போன ப்ரேயரை சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு நல்ல உணவுகளை குறைவா அளவா பசிக்கு தகுந்த மாதிரி நல்லா மென்று சாப்பிட்டு, சாப்பிடுவதற்கு முன்னாடி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணீர், சாப்பிட்ட பிறகு இருபது நிமிஷத்துக்கு பின்னாடி தண்ணீர், இந்த மாதிரி வாழ்வியல் பழக்க வழக்கங்களை நம்ம கொண்டு வரும் பொழுது நல்ல நிலைகள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ வீட்டோட வடக்கு அப்படிங்கிறது பெண்களோட ஆரோக்கியத்துல பிரதானமான வேலை பார்க்குது.
ம்.
அதோட இணைந்து வடமேற்கும் வேலை செய்து நரம்புகள் தொடர்பான விஷயங்களை இந்த வடமேற்கு வச்சிருக்கு. கர்ப்பப்பையில வந்து அதிகப்படியான இந்த நீர்க்கட்டிகள், கேன்சரு, இது மாதிரி விஷயங்களை நம்மளோட தென்கிழக்கு வச்சிருக்கு. தென்கிழக்கு தெற்குங்கிற இருபத்தி ரெண்டு டிகிரி லங்ஸ் தொடர்பான விஷயங்களை வச்சிருக்கு. மூச்சு திணறல், லங்ஸ் எல்லாம் யார் லங்ஸ் பிரச்சனையெல்லாம் யாருக்கு இருக்கும், தீராத சளி யாருக்கெல்லாம் இருக்கும், ரொம்ப நாளாக இருமிக்கிட்டே இருக்கீங்களா, ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து இந்த ஆஸ்மா பிரச்சனை இருக்கா, தென்கிழக்கை செக் பண்ணுங்க.
ம்.
அந்த தென்கிழக்குல தென்கிழக்கு கிழக்குங்கிற இருபத்தி ரெண்டரை டிகிரி உங்க வீட்டுல எங்க இருக்கு, அங்க என்ன வச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள்.
கண்டிப்பா.
துல்லியமானது இருப்பியல், துல்லியமா ரிசல்ட் பிடிக்கலாம்.
ம்.
அடுப்பு எரியறத நகர்த்தி வச்சு எத்தனையோ இடங்கள்ல ரிசல்ட் என்னன்னா போன உடனே வியாதிக்கு க்யூர் ஆயிடுது. அதுக்குண்டான கரெக்ட். ரொம்ப நாளாக வந்து ஒரு மெடி அலோபதி எடுத்திருப்பாங்க. அலோபதி நல்ல மருத்துவம், ஆனால் அவங்களுக்கு செட் ஆயிருக்காது. அப்போ அடுத்ததாக ஒரு ஹோமியோ மாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இந்த காலம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். இந்த விஷயத்தை நமக்கு உணர்த்தும் போது அப்போ தான் நம்ம வந்து அந்த ஹோமியோபதி ஒரு நிகழ்ச்சியை டிவியில் பார்க்குற மாதிரி வரும், அல்லது ஒரு புக்கில் படிக்கிற மாதிரி வரும், அல்லது ஒரு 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 ஃப்ரெண்டு வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த ஹோமியோ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இதுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த காலம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். அது எப்போ உணர்த்தும்? இந்த வடமேற்கு, தென்கிழக்கு, வடகிழக்குலாம் சரியாகும் போது உணர்த்தும்.
ம்.
இப்படிதான் வந்து தெய்வம் முன்னாடி வரப்போகுது. காலம் இதுக்கு தகுந்த நபர்களை நமக்கு காட்டி கொடுக்கும். நம்மளோட வாழும் இடம் சிறப்பாக இருக்கும் பொழுது, நம்ம வாழும் இடத்தோட வாஸ்து, வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கலை. அதுல வந்து முழுமையா நம்ம தீர்வு எடுத்துக்க முடியும். சில பேர் சொல்றாங்க, டாய்லெட்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுனால நூறு சதவீத வாஸ்துலாம் யாரும் கொண்டு வர முடியாது. நூறு சதவீத வாஸ்து யார் கேட்குறாங்க? ஐம்பது சதவீதம் இருந்தாவே ஆவரேஜான லைஃப் தாண்டி போயிட்டே இருக்கலாமே.
ம்.
அதாவது அதாவது ஒரு கத்தியில வெட்டுப்படணும் அப்படிங்கிறது நம்ம வாங்கி வந்த வரம், நம்மளோட ஜாதகத்துல அது இருக்கு.
ம்.
அது காய்கறி நறுக்கி கையை வெட்டிக்கிட்டீங்களா, சர்ஜரி பண்ணி கத்தி உங்க உடம்புல வச்சாங்களா, அல்லது கை வெட்டுப்பட்டுச்சா? இப்ப நான் கை வெட்டுப்படணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு விதியாக இருந்தாலும் அந்த விதியை மதியால வெல்லலாம்.
ம்.
காய்கறி மட்டும் கண்ணாட்டு நறுக்கும்போது சின்னதாக ஒரு கட் பண்ணி ஒரு சொட்டு ச ரத்தம் மட்டும் வெளியில வந்திருக்கும்.
ம்.
இதை கொடு இது போலதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். இது வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா மக்கள் கொடுக்குற ஃபீட்பேக்.
ம்.
ஏன்னா இடிக்கிறது உடைக்க உடைக்கிறது இடிக்கிறது உடைக்கிறது எல்லாமே எழுதி கொடுத்துருவேன். இதெல்லாம் உங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் இடித்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் இடிக்க சொல்லிட்டீங்க, உங்களுக்கு வாஸ்துக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கே நான் அதை பண்ணனேன் இதை பண்ணனேன்னு காரணம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து நம்ம இதை சரி பண்ணாமல் விட்டுட்டோம்னா அவங்க அப்படியே விட்டுருவாங்க. அது திரும்பவும் அந்த நிலையிலேயே உருவா உருண்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல தான் உங்க வீட்டுக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, இது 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 மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தவறுதலா நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு உங்களுக்கு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல ரெடி பண்ணி கொடுத்துறேன். இந்த வீட்டுல இருந்து உங்களோட வாழ்க்கையில உள்ள சவால்கள் எல்லாம் ஜெயிச்சு வெளியில வாங்க. வந்த பிறகு இந்த வீட்டை கரெக்ட் பண்ணிருங்க, சூப்பரா இருப்பீங்க.
ம்.
முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டுல வாழக்கூடாது, நூறு ஆண்டுகளுக்கு மேல ஒரு வீட்டுல வாழக்கூடாது, இந்த மாதிரி ஏராளமான புரளிகள் வதந்திகள்லாம் இருக்கு. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா நூறு வருஷமா ஒரு வீட்டுல இருக்கோம்னா அதுல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுவோம். அது ஏதாவது ஒரு மேடா இருக்கும், ஒரு இடம் ஒரு இடம் பள்ளமா இருக்கும். அதே மாதிரி பூர்வீகத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நம்மளோட இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணும்போது அழகா ரிசல்ட் ரிசல்ட் ஓரியன்ட். நம்ம எத்தனை பேருக்கு வாஸ்து பார்த்தோங்கிறது முக்கியம் கிடையாது, எத்தனை பேரோட வாழ்க்கையை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியம்.
ம்.
அதுல வந்து அழகா ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கேன் இறைவன் அருளாலங்க.
நிச்சயமா மேடம். நீங்க பேசும்போது ஒரு வீட்டுல திசைகள் எல்லாம் சரியா அமைஞ்சது அப்படின்னா பெண்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஆரோக்கியமா இருப்பாங்க.
நிச்சயமா எல்லாரும் ஆரோ பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆயுள், ஆரோக்கியம் மூன்றாவது இடத்துலதான் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யத்தை மட்டும் வச்சுட்டு நடக்க முடியாத படுத்துட்டு இருந்தா அந்த ஐஸ்வர்யத்தினால யாருக்கு என்ன புண்ணியம்?
ம்.
அல்லது நிறைய சொத்து இருக்கு, ஆளே அங்க இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து முன்னோக்கி எடுத்துட்டு போகணும். ஒரு ஒரு வாஸ்து நிபுணர் மட்டும் இல்லை, யார் எதை சொன்னாலும் அந்த இடத்துல கேள்வியை முன் வைக்கணும். ஏன், எதற்கு, எப்படி, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அது பதில் சொல்லி அதை கரெக்ட் பண்ணி கொடுத்து ரிசல்ட் எடுத்து கொடுக்கணும். அப்போ அந்த இடத்துல வந்து பக்காவான ஒரு தீர்வு கிடைச்சிரும் எல்லாருக்குமே.
ம்.
இந்த இடத்துல வந்து நான் சொல்றதை விட என்னை இயக்கும் இந்த காலமும் இயற்கையும் அழகாக வேலை பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா எந்த இடத்துல ஒரு மனிதன் தலைகணமாக தலை ரொம்ப தலையை உயர்த்தினாலும் பிரச்சனை, அப்போ தலையும் குனியக்கூடாது. நம்ம இருக்கிற நிலையில இருக்கணும். தன்னம்பிக்கை தைரியத்தோட நம்ம எந்த வேலையை செய்தாலும் நேர்மையாக செய்யும் பொழுது அந்த இடத்துல வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பா மேடம். நீங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல திசைகள் வந்து சரியா இருக்கும்போது பிரபஞ்சமே நமக்கு பல விஷயங்களை உணர்த்தும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
நிச்சயமா பிரபஞ்சம் ஆசீர்வாதத்தை கொடுக்க காத்திருக்கிறது. உங்க வீட்டோட வாஸ்துவை கரெக்ட் பண்ணினா பிரபஞ்ச ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கிக்கலாம். இதுதான் ரூல்.
நிச்சயமா மேடம். இப்போ பிரபஞ்சம் இப்போ நம்ம விருப்பப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வீடு வாஸ்து ரீதியா சொல்லிட்டோம் நிறைய விஷயங்கள். நீங்க போன பகுதியில கூட நம்ம வீட்டுல இந்தந்த ரூம்ல இந்தந்த கலர்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒருத்தவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு சாதகமா அமையறதுக்கும், அவங்க கேட்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் என்ன மாதிரி கலர்ஸை வந்து ஒவ்வொருத்தவங்களும் அன்றாட வாழ்க்கையில வந்து பயன்படுத்தலாம். அது ஆடைகள்லையா இருக்கலாம், எதுல வேணாலும் இருக்கலாம்.
நிச்சயம்
அதை நம்ம இந்த வீடியோடைய நிறைவா நம்ம இந்த பகுதியில சொன்னா நேயர்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்.
சூப்பரா சொல்லிடலாம். ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம உள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீடு பக்காவா இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடு சரியாக இருந்தால் நம்மளோட சிந்தனை சரியாக இருக்கும்.
ம்.
நல்ல எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள், மற்றவர்களுக்கு துன்புறுத்தாத வார்த்தையால ஃபர்ஸ்ட் வார்த்தையால கூட யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது. நம்ம நம்மளால ஒருத்தர் எந்த மனநிலையில உட அதாவது வலிகளாலேயோ வேதனைகளால யாரும் கஷ்டப்படக்கூடாது. இது இந்த புரிதல் வந்துடும் வீடு வாஸ்துபடி இருந்தா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலலாம் வந்து வாஸ்து தவறாக இருக்குதோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தவறான குணங்கள் இருக்கும். மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அவங்க.
ம்.
நிறைய வந்து எனக்கு நிறையா ஆழ்மனதின் அற்புத sakthi, மைண்ட் பவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளாஸஸ்லாம் கூட நானே கிளாஸ் எடுக்கிறேன்.
ம்.
ஆல்ஃபா மைண்ட் பவர் கிளாஸ் எடுக்கிறேன். அதில் நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஆனால் சில பேர் வந்து எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் கிடைக்காததுக்கு காரணம் அந்த வீடு அந்த வீடு வந்து வடகிழக்கு வடமேற்கு தவறாக இருந்துச்சுன்னா, வடமேற்கு அப்படிங்கிறது நம்மளோட சித்தம், சித்தம் வந்து நம்மளோட சித்தம், நம்மளோட எண்ணங்கள் அது வந்து சரியாக செயல்படணும் அப்படின்னா வீட்டோட வடமேற்கு சரியாக இருக்கணும். அப்போ அந்த வடமேற்கு வடகிழக்கு வடமேற்கு சரியில்லை அப்படின்னா சித்தமும் தெளிவாக இருக்காது, நம்ம எண்ணிய எண்ணங்களும் ஈடேறாது.
ம்.
அப்போ வாஸ்து கரெக்ஷனை பண்ணுங்க, சரியாயிருவீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
சரி பண்ணியும் நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்கேன்.
ம்.
அப்போ வந்து அந்த நம்மளோட வேண்டுதல், நம்ம கோயிலுக்கு போய் வேண்டுதல் வைக்கிறதும் ஒன்று தான், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஒன்று தான். அந்த இடத்துல நமக்கு ஒரு தோல்விகள் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா வீட்டை பக்காவாக மாற்றிக்கணும்.
ம்.
இதில் பொருளாதார அடிப்படையில் நமக்கு ஒரு நல்ல வருமானம் வரணும் அப்படின்னா வடக்கு திசை, வடக்கு திசையில் எல் உங்களோட மெயினாக ஹால் அல்லது நம்ம வீட்டுக்குள்ளே வா வீடு கான்செப்டில் பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த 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 ரூமோட நார்த்து வால் வந்து லைட் பிங்க் கலர் கொடுத்துருவாங்க. பிங்க் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட கலர்னு சொல்கிறோம்.
ம்.
பிராணி ஹீலிங்கில் வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியோட கலர் பிங்க் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து love and loving and kindness.
ம்ஹ்ம்.
நம்ம வந்து ரொம்ப மற்றவர்களோட அன்பு கருணையோட இருக்கிறதுக்கு உண்டான கலர் Pink colour.
ம். ம்.
நம்ம அப்படி அன்பு கருணையோட இருக்கும் பொழுது நம்மளோட ஹார்ட் சக்கரா நல்லா பெருசாகும். டிவைன் எனர்ஜி சகசிராரம் கிரவுன் சக்கராலேருந்து நமக்கு எல்லா பிளெஸிங்ஸும் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
நம்மள அதுக்கு உண்டான வயலட் எனர்ஜி நம்மளோட ஆறாவில் நிறைய. அப்போ நம்ம எல்லா எந்த காரியம் தொட்டாலும் நமக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த லவ்விங் கைண்ட்னஸை நம்ம அதிகப்படுத்து படுத்திக்கணும்னா நம்ம வீட்டோட நார்த் வால் பேபி பிங்க் கலரில் அடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்.
நிறைய இப்போ வின் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இப்போ இந்த மந்த்லேருந்து இந்த கலர்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும்.
ம்.
நிறைய இடங்கள்ல வீடுகளுக்கு இப்போ பிளான் கொடுத்து வீடு கட்டுறோம் இல்லைங்களா, அதுல எல்லாம் நார்த் வாலுக்கு வந்து நான் பிங்க் கலர் கொடுக்க சொல்வேன்.
ம்.
அது போலவே லேடிஸ்க்கு வந்து ஜென்ரலாக வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ஸு வெள்ளிக்கிழமை வந்து ப்ராஸ்பரிட்டி டே.
ஓ!
அதனால வந்து வியாழக்கிழமை வீட்டை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க, டஸ்டிங்லாம் பண்ணிடு, மாப் பண்ணி உங்கள் வீட்டை வந்து ஒழுங்கு பண்ணுங்க.
ம்.
தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுருங்க. எல்லா விஷயத்தையும் புக்ஸு எல்லாமே கிச்சனில் எல்லாமே எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அடுக்கி வைங்க.
ம்.
சுத்தமாக வச்சுருங்க. சுத்தம் சோறு போடும்னு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
ம்.
அது என்ன அர்த்தம்னா நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால.
ம்.
அப்போ இது போல் வச்சுட்டு pink colour, baby pink and dark pink எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
Every day every Tuesday sorry every Friday வந்து பிங்க் கலர் சாரி சாரியோ சுடிதாரோ இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் பகலில் நைட்டி போடக்கூடாது. அதுக்குன்னு பிங்க் கலர் நைட்டியெல்லாம் போடக்கூடாது.
ம்.
நைட்டி அப்படிங்கிறது இரவு நேரத்தில் போடக்கூடிய ஆடை, நோயாளிகளுக்கு போடக்கூடிய ஆடை. பகல்ல யாரெல்லாம் தேவையில்லாமல் நைட்டி போட்டுட்டு சுற்றுறாங்களோ அவங்கள இந்த பிரபஞ்சம் இந்த காலம் கூடிய சீக்கிரத்துல நோயாளி ஆக்க போகுது, ஒரு பேஷண்ட் ஆக்க போகுதுங்கிற அறிகுறி தான்.
ம்.
அப்பதான் நம்ம அந்த நைட்டிவே தேடுவோம். பகல்லேயே நைட்டி போட்டுக்கலாம், நைட்டி போட்டுக்கலாம், அந்த மாதிரி போகும்.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பெரும்பாலும் பகல்ல.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே. நான் இந்தியா முழுக்க பயணம் பண்றேன்.
சரி.
இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா, சிலோனு, இப்போ யூகே கூட இந்த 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 மந்த்து போகிறேன் அப்பாயின்மெண்ட்டுக்காக.
ம்.
இந்த மாதிரி இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் எல்லாருக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இப்போ நம்ம ஆளுங்க அங்கே போய் இருக்கிறவங்களுக்கு நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம அவங்க யாரும் நம்ம வீடியோ தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, நைட்டி அப்படிங்கிறதுலே பேரே வந்துருச்சு, அது இரவு நேர ஆடை.
ஆமா.
இரவு நேரத்தில் போட்டுக்குங்க. குளிச்ச உடனே பகலில் போட்டுட்டு அதை அலைஞ்சிட்டு இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. இந்த காலம் உங்களை விரைவில் அவங்க எல்லாத்துக்குமே கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் இருக்குது, முதுகு தண்டுவட பிரச்சனைகளும் இருக்குது. நிறைய அதை பார்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல என்னென்னா, இந்த இரவு நேரத்தில் தான் இந்த நைட்டி பயன்படுத்தணும், பகலில் பயன்படுத்தக்கூடாது. இன்னொரு காஷன் என்னென்னா, இது சீக்கிரமாக உங்களை வந்து நோயாளி ஆக்க போகுது. அதனால வந்து இந்த ஆடையை தவிர்த்துருங்க, சுடிதார் போட்டுக்குங்க.
ம்.
இரவு நேரம் ஆடையை பகலில் போடுறது, அதான் நைட்டியை போடுறது தவிர்க்கிறது நல்லது. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ப்ராஸ்பரிட்டி டேன்னு சொல்லக்கூடிய அந்த நாளில் நமக்கு பூஜை பற்றிலாம் நெக்ஸ்ட்டு பேசலாம். அன்னைக்கு இந்த கலர்ஸ் வந்து சாரீ, சுடிதாரு என்ன வேணாலும் போட்டுக்கலாம் அவங்க.
நிச்சயமா.
ஜென்ட்ஸ் வந்து baby pink colour, light pink, டார்க்கெலாம் அவங்க போட வேண்டியதில்லை. ரொம்ப மைல்டாக பிங்க்கு கலந்த மாதிரி ஷர்ட் போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அன்னைக்கு வந்து ஒரு மற்ற நாள்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, வெள்ளிக்கிழமை நார்த் இண்டியன்ஸு வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்ப வீட்டில் இந்த மாதிரி நிறைய பூஜைகள் பண்ணுறாங்க. அவங்க எங்கே போனாலும் செல்வ வளத்தோடு இருக்காங்க. அப்போ இதில் நான் ஆய்வு பண்ணி பார்த்ததுலேயும் பிராணிக் ஹீலிங்கில் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதுனாலையும் இந்த கலர் வந்து ஒரு வீட்டோட பொருளாதாரத்தை, செல்வ வளத்தை மிகைப்படுத்துது. அப்போ வீட்டை பக்காவாக வாஸ்துப்படி கரெக்ட் பண்ணிக்கங்க, இந்த கலர்ஸை பயன்படுத்துங்க. நிச்சயமாக எல்லாரோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
நிச்சயமா மேடம். ஒரு வீட்டுல திசைகளை சரியா அமைக்கிறதுல இருந்து, ஆடைகள்ல இருந்து, வீட்டினுடைய நிறங்கள், இப்படி ஒவ்வொன்றிலையும் நம்ம வாஸ்துப்படி ஒரு வீட்டை அமைச்சிட்டு அதுல வண்ணங்களை நம்ம வந்து உரியபடி நம்ம அமைச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நிறைய தகவல்களை திருவருள் டிவி நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.